அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல மீனம் லக்னமாகி, சரிங்களா, லக்னம் மீனமாகி அந்த மீன லக்னத்துல வளர்பறை சந்திரன் அமர்ந்திருந்தார். அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவராக இருப்பார், எந்த மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? பொதுவாங்க லக்னத்துல வளர்பறை சந்திரன் உட்கார்றதுங்கிறதே ஒரு சிறப்பு. வளர்பறை சந்திரனாய் லக்னத்தில் அமருவது என்பதே ஒரு சிறப்பு, தனிச்சிறப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னம் வந்து உயிருக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் இல்லைங்களா? சந்திரன் மனிதனுடைய உடலுக்கும் மனதுக்கும் காரண காரகம் வைக்கக்கூடிய கிரகம். இந்த அமைப்புல உயிருக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய லக்ன பாவகத்துல மனதிற்கும் உடலுக்கும் காரகம் வைக்கக்கூடிய சந்திரன் அமருகிற போது அந்த ஜாதகருடைய எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும், சரிங்களா? அதோட நல்ல ஆளுமைத்திறன் இருக்கும், நல்ல ஆளுமைத்திறன் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், முயற்சி எதுலையும் எந்த ஒன்னா இருந்தாலும் அதை செய்யணுங்கிற அந்த முயற்சி இயல்பாவே இருக்கும். லக்னத்துல வளர்பறை சந்திரன் உட்கார்றப்ப எந்த லக்னமா இருந்தாலும் சரி, நல்ல முயற்சி இருக்கும். அந்த முயற்சியில எடுக்கிற முயற்சியில வெற்றியும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும், அந்த ஜாதகருக்கு வெற்றியும் கிடைக்கும். இதோட அந்த ஜாதகருக்கு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் இருக்கும். வளர்பறை சந்திரனாகி லக்னத்தில் உட்கார்ற போது இந்த எல்லா விதமான நல்ல தன்மைகள், ஆளுமை திறன், தன்னம்பிக்கை, முயற்சி, சமூகத்தில் அந்தஸ்து, எடுக்கிற முயற்சியில வெற்றி, இந்த அமைப்புகள் எல்லாமே வளர்பறை சந்திரனாகி லக்னத்தில் உட்கார்ற போது சிறப்பா கிடைக்கி. இதுக்கு மேல ஒண்ணு என்னன்னா, மீனத்தில் உட்காரும் போது இது மிகச்சிறப்பா கிடைக்கும், மிகச்சிறப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, வளர்பறை சந்திரனாலே அந்த வளர்பறை சந்திரன்கிற அந்த கிரகம் குருவுக்கு நிகரான சுப கிரகம் ஆயிடுறாரு இல்லைங்களா? சுபகிரகம் ஆயிடுறார். மீன வீடு கிரகங்கள்லேயே முழுமையான சுபகிரகத்தினுடைய வீடு, குரு பகவானோட வீடு இல்லைங்களா? இதோட சந்திர பகவானும் குரு பகவானும் நெருங்கிய நட்புத்தன்மை உள்ள கொண்ட கொண்ட கிரகங்களாக ஜோதிடத்தில் அமைக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? இப்படி எல்லா வகையிலேயும் தன்னுடைய நெருங்கிய நட்புத்தன்மை உள்ள வீடு, முழுமையான சுபகரமான குரு பகவானோட வீடு, வளர்பறை சந்திரனாகி குருவுக்கு நிகரான தன்மையுள்ள ஒளி கொண்ட கிரகமாகி சுப தன்மையுள்ள கொண்ட கிரகமாகி மீனத்தில் உட்கார்றப்போ எல்லா வகையிலேயும் மீனலக்னக்காரர்களுக்கு மிக சிறப்பான அமைப்பை யோகத்தை தரக்கூடிய யோகம் இந்த மீனத்துல வளர்பறை சந்திரன் உட்கார்றது, வளர்பறை சந்திரன், சரிங்களா?
இதை விட இதுக்கு மேல இன்னொரு அதி அற்புதமான ஒரு சிறந்த யோகம் இருக்கு. அதி அற்புதமான யோகம். அது என்ன அதி அற்புதமான யோகம் அப்படின்னு கேக்குறீங்களா? மீன லக்னத்துல வளர்பறை சந்திரன் அமருகிற போது அமருகிற போது அந்த ஜாதகர் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பயனாக இந்த ஜென்மத்தில் சிறப்பான யோக வாழ்வு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். பூர்வ ஜென்மத்தில் அஞ்சாம் பாவம் பூர்வ ஜென்மத்தை குறிக்கிறது இல்லைங்களா? மீன லக்னத்துக்கு சந்திர பகவான் அஞ்சாம் அதிபதி. மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் அஞ்சாம் அதிபதி. இந்த அஞ்சாம் அதிபதிங்கிற அமைப்புல லக்னத்தில் உட்காரும் போது அஞ்சாம் பாவகம் பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய பாவகம். இந்த அடிப்படையில பூர்வ புண்ணியத்தில் அந்த ஜாதகர் செஞ்ச பூர்வ ஜென்மத்தில் அந்த ஜாதகர் செஞ்ச புண்ணியம் தான் இந்த ஜென்மத்துல அந்த அஞ்சாவது லக்னத்தில் உட்கார்றாருங்கிறது ஜோதிட விதி. இந்த அடிப்படையில அஞ்சாம் அதிபதி லக்னத்தில் அமருகிற போது அந்த ஜாதகர் பூர்வத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பயனாக இந்த ஜென்மத்தில் யோக வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தினுடைய விதி. எந்த லக்னமா இருந்தாலும் சரிங்க, எந்த பன்னெண்டு லக்னத்துல மேசத்திலிருந்து மீனத்து வரைக்கும் எந்த லக்னமா இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி லக்னத்தில் அமர்ந்தால் அந்த ஜாதகர் பூர்வத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பயனாக இந்த ஜென்மத்தில் அவருக்கு சிறந்த வாழ்க்கை. சரிங்களா? இதுல மீனத்துக்கு மிகச்சிறந்த அமைப்பு, மீனத்துக்கு மிகச்சிறந்த அமைப்பு. ஏன்னா வளர்பிறை சந்திரன் முதல்லயே நம்ம பார்த்த மாதிரி குருவுக்கு நிகரான சுபகிரகம் ஆயிடுறார். குரு பகவான் முழுமையான சுபகிரகம், சுபகிரகத்தினுடைய வீடு. அதனால இந்த யோகங்கள்ல யோகம், சிறந்த யோகம் மீனத்துக்கு அஞ்சாம் அதிபதி லக்னத்தில் உட்கார்றார். சரிங்களா? அதோட பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவங்கிறது புத்தி சொல்லக்கூடிய பாவகம், புத்தி சொல்லக்கூடிய பாவகம், மனம் சார்ந்த பாவகம், ஆழ்ந்த அறிவை சொல்லக்கூடிய பாவகம் அஞ்சாம் பாவகம். அஞ்சாம் பாவகம். இந்த அஞ்சாம் அதிபதி போய் வளர்பிறை சந்திரனாய் லக்னத்துல, அது மீன லக்னத்துல பேரறிவுக்கு சொந்தமான குரு வீட்டுல போய், பேரறிவுக்கு சொந்தமான குரு வீட்டுல பேரறிவு, பெருந்தன்மை, கண்ணியம், ஒழுக்கம், சமூகத்துல பேர் பெரும் அந்தஸ்து, இவைகளையெல்லாம் குறிக்கக்கூடிய மீனத்துல போய் குருவுக்கு நிகரான ஒளித்தன்மை கொண்ட வளர்வரை சந்திரனாய் சுபகரகமாய் உட்கார்றப்போ அந்த ஜாதகர் சிறந்த புத்திமானாக இருப்பார், ஆழ்ந்த அறிவு கொண்ட கொண்டவராக இருப்பார், நல்ல மனம் படைத்தவராக இருப்பார், நல்ல மனம் படைத்தவராக இருப்பார். எல்லாத்துக்குமே பிடிக்கும். இன்னொன்னு என்ன தெரியுங்களா? நல்ல தோற்ற பொலிவும் இருக்கு. வளர்வரை சந்திரன் எந்த லக்கணத்தில் உட்கார்ந்தாலும் எந்த லக்கணத்தில் உட்கார்ந்தாலுமே தோற்ற பொலிவு இருக்கும். மீனத்தில் உட்கார்றப்போ உட்கார்றப்போ இவரும் குருவுக்கு நிகரானவராகி அதுவும் குருவீடாகி உட்கார்றப்போ நல்ல புத்தி, நல்ல குணம், நல்ல எண்ணம், ஆழ்ந்த அறிவு, நல்ல தோற்றப்பொழிவு, சமூகத்தில் அந்தஸ்து எல்லாத்துக்குமே பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னு வைங்க, பூர்வீக சொத்தும் கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த ஜாதகர் பூர்வீக சொத்து இருந்தா பூர்வீக சொத்து கிடைக்கும். இதுல இன்னொன்னு பாருங்க, அந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளாலும் அந்த ஜாதகருக்கு யோகம் உண்டு. புத்திரஸ்தானம் இல்லைங்களா? புத்திரஸ்தானாதிபதி லக்னத்தில் உட்கார்ற அப்படி இல்லைங்களா? ஜாதகரை குறிக்கக்கூடிய லக்னத்தில் உட்கார்ற அப்படி இல்லைங்களா? அதனால புத்திரர்களாலும் குழந்தைகளாலும் அந்த மீன லக்னக்காரர்களுக்கு, மீன லக்னத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிற ஜாதகர்களுக்கு யோகம் கிடைக்கும். இப்படி இன்னொன்னு பாருங்க, அஞ்சாம் பாவகம்ங்கிறதுக்குள்ளதான் அரசியல், ஆன்மீகம், கலை, விளையாட்டுத்துறை எல்லாமே இருக்கு. புகழை தரக்கூடிய, ஒரு மனிதனுக்கு புகழை தரக்கூடிய எல்லா அஹ், தன்மைகளும் அந்த அஞ்சாம் பாவத்துக்குள்ள. அதனால ஒண்ணு, இந்த அஞ்சாம் பாவத்தினுடைய அடிப்படையிலேயோ, அஞ்சாம் பாவத்தினுடைய தன்மைகள்லையோ, அஞ்சாம் பாவத்தினுடைய காரகத்துவ தன்மைகள்லையோ, அல்லது அவருடைய ஜாதகத்தினுடைய வேற ஏதாவது கிரகங்களுடைய அமைப்பினுடைய தன்மையிலேயோ அந்த ஜாதகர் எந்த துறையில இருந்தாலும், எந்த துறையில இருந்தாலும், எந்த துறையில் ஈடுபட்டாலும் அந்த துறையில் மிகச்சிறந்த உயர்வையும் சிறப்பையும் அந்த ஜாதகருக்கு தரும். மிகச்சிறந்த உயர்வையும் சிற எந்த துறையா இருந்தாலும் அதுல முயற்சியும் நல்ல முயற்சி எடுப்பார், நல்ல வெற்றியும் கிடைக்கும். சரிங்களா? இந்த அடிப்படையில எல்லா வகையிலேயும் உயிருக்கு காரணத்து வைக்கிற லக்னத்துல மனதுக்கும் உடலுக்கும் காரணம் வைக்கிற சந்திரன் அமருகிற ஒரு அமைப்பிலேயும் இவரும் வளர்பிறை சந்திரனாய் குருவுக்கு நிகரானவராகி குரு வீட்டிலேயே போய் அமருகிற இந்த அமைப்பிலேயும், அஞ்சாம் அதிபதியாகி அமை உட்கார அமைப்பிலேயும், பூர்வ ஜென்ம புண்ணியாதிபதியாகி அமர்கிற அமைப்பிலேயும், எல்லா வகையிலேயும் மீன லக்னத்துக்கு வளர்பிறை சந்திரன் லக்னத்தில் அமருவது என்பது யோகத்திலும் யோகம், யோகத்திலெல்லாம் யோகம். சரிங்களா? சரி, வளர்பிறை சந்திரன் இருந்தா இப்படி, தேய்பிறை சந்திரன் இருந்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? வளர்பிறை சந்திரன் இருந்தா இந்த மாதிரி யோகம் எல்லாம் கிடைக்கும், யோகத்திலே யோகம் ரைட்டு. தேய்பிறையா இருந்தா என்ன அப்படிங்கிற கேள்வி வருகிற போது, தேய்பிறை சந்திரனாக இருக்கிற போது அந்த ஜாதகர் ஒரு சலனத்தோட செயல்படக்கூடியவரார். எல்லா வகைகளிலேயும் ஒரு வாழ்க்கையில எந்த துறையில் ஈடுபட்டாலும், எந்த வாழ்க்கையில அவரு அவருக்குன்னு இருக்கிற எந்த அமைப்புல செயல்பட்டாலும் அதுல ஒரு சலனத்தோட செயல்படுவார். ஒரு குழப்ப நிலை அவர்கிட்ட இருந்துட்டே இருக்கும். ஏன்னா மனோகாரகன் இல்லைங்களா? தேய்பிறை சந்திரனாகிறப்போ அது அஞ்சாம் அதிபதி ஆகிறாருங்களா? புத்தியை குறிக்கிற பாவகம் அஞ்சு, மனம் சார்ந்த பாவகம் அஞ்சு, ஆழ்ந்த அறிவை குறிக்கிற பாவகம் அஞ்சு, சந்திரனே மனசுக்கு காரணமாகிறார் இல்லைங்களா? அதனால ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு சஞ்சலத்தோட ஒரு சலனத்தோட தான் அந்த ஜாதகர் தேய்பிறையா இருக்கிற போது செயல்படுவார். அதே சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்துட்டாரு அல்லது குரு பார்த்துட்டாரு, அப்போ வளர்பிறை சந்திரன் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஓரளவுக்கு தேய்பிறை சந்திரனும் இந்த சுக்கிரனாலும் குரு பகவானாலும் இழந்த ஒளியை ஓரளவுக்கு சுபத்தன்மையை அடைந்து வளர்பிறை சந்திரன் தரக்கூடிய அந்த பலன்களை தேய்பிறை சந்திரனும் தருவார் என்று சொல்லி, பொதுவாக மீன லக்னத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறது என்பது மிகச்சிறந்த யோகத்தில் யோகம் என்று சொல்லி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.